விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் முக்கிய சீரியல்களில் ஒன்றாக உள்ளது முத்தழகு. மாலை 3:30 மணி அளவில் ஒளிபரப்பாகி வரும் இந்த சீரியலில் ஆஷிஷ் சக்கரவர்த்தி, வைஷாலி தனிகா, சோபனா ஆகியோர் முக்கிய வேடத்தில் நடிக்கிறார்கள். சில சூழ்நிலைகளால் அஞ்சலி மற்றும் முத்தழகு இருவரும் பூமிநாதன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார்கள். இப்போது அஞ்சலி திருமணம் பொய் என பூமிநாதன் நிரூபித்தும் அவர் சில சூழ்ச்சியால் இன்னும் அவரை விட்டு விலகாமல் உள்ளார். முத்தழகு கர்ப்பமாக இருக்க அஞ்சலி பொய் நாடகம் செய்து வருகிறார். இன்றைய எபிசோட்டில் இருவருக்கும் சீமந்தம் நடக்கும் காட்சிகள் ஒளிபரப்பாகிறது. இதனிடையே சென்னை திருவேற்காடு பகுதியில் காரில் சென்று கொண்டிருந்த நடிகை சோபனாவை கூலி வேலைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த பெண்கள் பலரும் சோபனாவை வழிமறித்து பேசியுள்ளனர். அவர்களை பார்த்த சோபனாவும் தனது காரை நிறுத்தி அவர்களிடம் ஆனந்தமாக பேசிக்கொண்டு இருந்துள்ளார். அந்த வீடியோவை சோபனா தனது இன்ஸ்டாவில் வெளியிட்டு தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார்.